தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல வருகிறார் சிஃபானா ஃபாத்திமா. சொல்லுங்க. அங்கே
இங்கே வந்துள்ள அனைவருக்கும் அல் மதர்சா ஹிதாயத்துன் நிஸ்வான் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். தூங்குவதை பற்றி ஒழுக்கங்கள். உலக பேச்சுகளில் இன்று சீக்கிரம் தூங்க முயற்சிப்பது, ஒழுவுடன் தூங்குவது, 3 முறை விரிப்பை உதிருவது, 3 முறை கண்களுக்கு சுருமா போடுவது, கலிமா சொல்லி தூங்குவது, சூரத்துல் ஃபாத்தியா, சூரத்துல் இக்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய 4 சூறாக்களையும் கை கால் ஊதி உடல் முழுவதும் தடவி தூங்குவது, தஸ்பீஹ் பாத்திமா ஓதுவது, அதாவது சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை ஓதுவது, தஸ்பீஹ் பாத்திமா சூரத்துல் முல்க் இன்னும் அலிஃப் லாம் மீம் சஜிதா சூறாக்களை ஓதி தூங்குவது. வடக்கு பக்கமாக தலையை வைத்து கிப்லாவை நோக்கி முகம் வைத்து வலது கையின் உள்ளங்கையை கன்னத்தில் வைத்து தூங்குவது, துவா ஓதி தூங்குவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
ஒலுவின் ஃபர்லை பற்றி சொல்ல வருகிறார் ரேஷ்மா. வாமா வாமா, நேரம் ஆகிட்டு இருக்கு, வாங்க. இந்தாங்க, நான் சொல்லி ஆரம்பிங்க.
இங்கே வந்துள்ள அனைவருக்கும் ஹிதாயத்துன் நிஸ்வான் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என்ன சொல்ல? உழுவின் ஃபர்லு 4. 1, ஒரு காதின் சோனையிலிருந்து மறுகால் சோனை வரையும், நெற்றி முடியிலிருந்து தாடை கீழ் வரை முழு முகம் கழுவுதல். இரண்டாவது இரு கைகளையும் முழங்கை மொழி உட்பட கழுவுதல். மூன்றாவது 1/4 பாகம் தலைக்கு மசாஜ் தடவுதல். நான்காவது இரு கால்களையும் கணுக்கால் உட்பட கழுவுதல். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. நபிமார்கள் பெயர்கள் சொல்ல வருகிறாங்க தஸ்பீஹா யூனுஸ் மேலே வாங்க. திருக்குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்கள் பெயர்.
நீ முதல்ல சொல்லுமா, நான் அடுத்து. நீ வா, நில் சொல்லுமா.
இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அல் மதர்ஷா ஹிதாயத்துன் நிஸ்வான் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. திருக்குர்ஆனின் பெயர் கூறப்பட்டுள்ள நபிமார்கள் பெயர் 25. ஆதம் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம், நூஹ் அலைஹி வஸல்லம், ஹூத் அலைஹி வஸல்லம், சாலிஹ் அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் லூத்
அலைஹிஸ்ஸலாம், அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம்,
ஹூத் அலைஹி வஸல்லம், சாலிஹ் யக்கூப் அலைஹி வஸல்லம், யூசுப் அலைஹி வஸல்லம், சுஐப் அலைஹி வஸல்லம், அய்யூப் அலைஹி வஸல்லம், மூசா
அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அலைஹிஸ்ஸலாம், இலியாசு அலைஹிஸ்ஸலாம்,
அல்யஸா துல்கிப்லு அலைஹி வஸல்லம், தாவூத் அலைஹி வஸல்லம், சுலைமான் அலைஹி வஸல்லம்,
தாவூத் அலைஹிஸ்ஸலாம்,
யூனுஸ் அலைஹி வஸல்லம், ஹாரூன் அலைஹி வஸல்லம், ஜக்கரியா அலைஹி வஸல்லம், யஹ்யா அலைஹி வஸல்லம், ஈசா அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
30 ஜூஸுகளின் பெயர்கள் சொல்ல வர்றாங்க. மரியம் ஃபாத்திமா.
இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அல் மதர்சா ஹிதாயத்துல் நிஸ்வான் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. 30 ஜுஸ்களின் பெயர்கள்: அலிஃப் லாம் மீம் சயகூலு தில்க ருசூலு லங் தனாலு வல் மோஷனாத்து லா யுஹிப்புல்லாஹு வைதா சமிஉ வலவ் அன்னனா காலல் மலஉ வஅலமு யஅ்ததீரூன வமா மின் தாபத்தின் வமா உபர்ரிஹு ருபமா சுப்ஹானல்லதி கால அலம் இக்தரப கத் அஃப்லஹ காலல்லதீன மன் ஹலக உத்லு மா ஊஹிய வமன் யக்னுத் வமா லியல ஃபமன் அலுலமு இலைஹி ரத்து ஹாமீம் கால ஃபமா ஹத்புக்கும் கத் சமிஅ அல்லாஹு தபாரகல்லதி அம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.